எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே. ரமலானுடைய சிறப்பு காணொளிகளாக கேளுங்கள் குர்ஆனிடம் என்று தொடர்ச்சியாக காணொளிகள் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் ஒரு கேள்வியை பார்க்க போகின்றோம். அந்த கேள்விக்கு குர்ஆன் என்ன பதிலளிக்கிறது என்பதனையும் நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம். திருக்குர்ஆனுடைய பதிமூன்றாவது அத்தியாயம் சூரா அர் ரஹ்த் ஏழாவது வசனத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வசனத்தில் இறைவன் கூறுகின்றான், வ யகூலுல்லதீன கஃபரு லௌலா உன்சில அலைஹி ஆயத்து மின் ரப்பிஹி இன்னமா அன்த முந்திரு வலிகுல்லி கௌமின் ஹாத். இதில் என்ன கூறுகிறான் என்று சொன்னால், நபியே, உங்களுடைய அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டவர்கள் ஒரு கேள்வியை வைக்கின்றார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தூதர், இந்த மனிதர் மீது அவருடைய இறைவனிடமிருந்து ஏதேனும் ஒரு சான்று ஏன் இறக்கி வைக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கு இறைவன் பதிலளிக்கின்றான், நபியே, நீர் எச்சரிக்கை செய்பவர் மட்டுமே, நீ மனிதர்களை எச்சரிக்கை செய்பவர் மட்டுமே, வழிகாட்டக்கூடியவர் மட்டுமே, செய்திகளை தரக்கூடியவர் மட்டுமே என்று இறைவன் கூறுகின்றான். மேலும் கூறுகின்றான், ஒவ்வொரு சமூகத்திற்கும் வழிகாட்டும் ஒருவர் தூதராக வந்திருக்கின்றார் என்பதனை பதிலாக தருகின்றான். பொதுவாக ஒரு கொள்கையை, ஒரு சித்தாந்தத்தை மறுக்கின்றவர்கள் மூன்று வகையாக இருப்பார்கள். ஒன்று, முழுமையாக அதனை ஆராய வேண்டும், அதில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த கருத்தை, உண்மையை தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கேள்விகளை தொடுப்பார்கள், விவாதம் புரிவார்கள், அதில் இருக்கக்கூடிய உண்மையை ஏற்பார்கள். அவர்கள் அதனை உண்மை என்று அறிந்தாலும் அதனை பின்பற்றுவதற்கு சில விஷயங்கள் நடைமுறை வாழ்க்கையில் அவர்களுக்கு தடையாக இருக்கும். விவாதங்கள், மறுப்பு, அதனுடைய விமர்சனங்கள் இல்லாமல் அதனை கடந்து போகக்கூடிய ஒரு சாரார் இருக்கின்றார்கள். இன்னொரு வகை இருக்கின்றார்கள், ஆய்வார்கள், கேள்விகள் எழுப்புவார்கள், சந்தேகங்களை கேட்பார்கள், உண்மையை அறிவார்கள், அதனை பின்பற்ற தொடங்கி விடுவார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள்தான் நபிகளாரை அன்று பின்பற்றியவர்கள். மூன்றாம் ஒரு சாரார் இருக்கின்றார்கள், அவர்கள் இதை முற்றிலும் மறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவருடைய மறுப்பில் ஆணித்தரமான ஒரு சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய மனதை முற்றிலுமாக மூட மூடி வைத்துக் கொண்டு ஒரு திறந்த மனதோடு அதை பார்க்காமல் இருக்கக்கூடியவர் இருப்பார்கள். இன்னொரு சாரார் இருக்கின்றார்கள், அவர்களுடைய மறுப்பு நிலை முற்றிலும் அந்த மார்க்கத்தை, அந்த கொள்கையை, கருத்தை மறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சற்றேனும் அதனை சிந்திக்கக்கூடியவர்களாக, ஆய்ந்து பார்க்கக்கூடியவர்களாக இல்லாமல் அதன் மீது எதிரெதிர் கருத்துக்களை வர்க்கக்கூடியவர்களாக, விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக, கேள்விகளை தொடுக்கக்கூடியவர்களாக மூடிய மனதோடு இருப்பார்கள். அப்படிப்பட்ட மூன்றாம் வகை மனிதர்கள் தான் இன்று நபிகளாரை பார்த்து கேட்கின்றார்கள், உங்ககிட்ட ஏதோ அற்புதங்கள் இல்லையா? நீங்கள் இறைவனிடமிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சான்றுகள் இருக்கின்றதா? நீங்களும் எங்களை மாதிரி தானே இருக்கிறீங்க, நீங்களும் குடும்பத்தோட இருக்கிறீங்க, சந்தைக்கு போய் வியாபாரம் பண்றீங்க, எல்லா மனிதர்களோடு கலந்து இருக்கின்றீர்கள், ரொம்ப ஒரு சராசரி மனிதராக இருக்கின்றீர்கள், நாங்க எப்படி உங்களை நம்புறது அப்படிங்கிறத கேட்கிறாங்க. நீங்கள் இறைவனுடைய தூதர் தான் என்பதனை நிரூபிப்பதற்கு முந்தைய நபிமார்களுக்கெல்லாம் இறைவன் அற்புதங்களையும் சான்றுகளையும் தந்திருக்கிறானே, அது மாதிரி ஏன் உங்களுக்கு தரல அப்படிங்கிற கேள்வியை வைக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த கேள்வி என்பது சத்தியத்தை அறிய வேண்டும், சத்தியத்தை ஏற்க வேண்டும் என்பதல்ல. அவர்கள் மூடிய மனதோடு கடினமாக அவர்கள் அந்த மனதை திரை போட்டு மூடி இருக்கின்றார்கள். எந்த செய்தியும் தங்களுக்குள் ஊடுருவி ஊடுருவி விடக்கூடாது என்ற நிலையில் அவர்கள் கேள்விகளை எழுப்புகின்றார்கள், மார்க்கத்தை மறுக்கின்றார்கள். இதற்கு முன்பு வந்த எத்தனை நபிமார்களுக்கு இறைவன் இறைவனுடைய தூதர் என்ற சான்றுகளை வழங்கியிருக்கின்றான். அந்த நபிமார்கள் இறைவனுடைய கருணையின் அடிப்படையில் இரு இறைவனுடைய ஆற்றலால் அவர்கள் தங்களுடைய அற்புதங்களை நிறைவேற்றியிருக்கின்றார்கள், மக்கள் முன் காட்டியிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் ஒரு அற்புதத்தை கொடுத்தான், ஒரு கைத்தழியை கொடுத்தான். அது தரையில் அடித்தால் ஒரு பாம்பாக நெளிகின்றது. அங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை சூனியக்காரருடைய பாம்பையும் விழுங்கி விடுகிறது. அதை பார்த்த அத்தனை சூனியக்காரர்களும் ஒரே நேரத்தில் சஜிதாவில் விழுந்து விட்டார்கள், மார்க்கத்தை ஏற்று விட்டார்கள். இறைவனுக்கு அற்புதங்கள் புரிவது, அருட்கொடைகளை இறக்குவது என்பது எல்லை கிடையாது. அவன் நினைத்தால் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பான். ஆனால் ஈமானுக்கு, இறை நம்பிக்கை கொள்வதற்கு அற்புதங்கள் ஒரு சாட்சி கிடையாது, அற்புதங்கள் அவசியம் கிடையாது. இறைவன் அப்படித்தான் அற்புதங்களை அனுப்பி இவர்கள் இந்த மறுப்பாளர்கள் இந்த சத்தியத்தை ஏற்க வேண்டும் என்ற அவசியம் இறைவனுக்கு இல்லை. இங்கே இறை நம்பிக்கையாளருடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது, அவர்களுடைய ஈமானுடைய இறை நம்பிக்கையினுடைய ஸ்திரத்தன்மை எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் கூறியதை ஏற்கின்றார்கள், தூதர் கூறியதை ஏற்கின்றார்கள், அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய படைப்புகளை ஆற்றலை எண்ணி வியக்கின்றார்கள், இறைவனை உண்மை என்று நினைக்கின்றார்கள். இறைவன்தான் அனைத்திற்கும் பொதுவானவன், ஆற்றல் உள்ளவன், அதிகாரம் உள்ளவன், அவன்தான் நாம் வணங்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதனை முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இன்னும் மறைவானவற்றையும் அவர்கள் ஏற்கின்றார்கள். இறைவன் திருக்குர்ஆனில் கூறியது போல அல்லாஹ் பார்க்க முடியாது, அவர்களை அல்லாஹ்வை ஏற்கின்றார்கள். மறுமை என்று உண்டு, சொர்க்கம் நரகம் என்று ஒன்று உண்டு என்று கண்ணால் கா காட்டாமல் இறைவன் இறைவன் கூறுகின்றான். அதை இறை நம்பிக்கையாளர்கள் ஏற்கின்றார்கள். வானவர்களை பார்க்க முடியாது, ஆனால் இறைவன் கூறுகின்றான், வானவர்களை ஏற்கின்றார்கள். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். கண்ணில் காணக்கூடிய இறைவனுடைய படைப்புகளை கண்டு வியக்கின்றார்கள். இறைவன் கூறுவது போல ஹைப் மறைவானவற்றையும் அவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளர்களைத்தான் இறைவன் விரும்புகின்றான், ஏற்றுக்கொள்கின்றான். இப்படிப்பட்ட முற்றிலும் இறைவனை மறுக்கக்கூடியவர்களை இறைவன் ஏற்பதில்லை. அவர்களுக்காக அற்புதங்களை அனுப்ப வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை என்று இந்த வசனத்தில் இறைவன் கூறுகின்றான். மேலும் கூறுகின்றான், தூதரே, நீங்கள் இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டுபவராகவும் செய்தியை சேர்ப்பவராகவும் தீமைகளிலிருந்து எச்சரிக்கை செய்யக்கூடியவராக மட்டும்தான் இருக்கின்றீர்கள் என்ற செய்தியையும் நமக்கு இறைவன் தருகின்றான். எல்லா புகழும் ஏக இறைவனுக்கே.